மத்தியஸ்தர் என்றால் என்ன? முதலாவது யோபு தன்னுடைய சரீர சரித்திரத்தில் இப்படியாக அவர் சொல்லுகிறார். யோபு புஸ்தகத்தை யார் எழுதினாங்கன்னு தெரியாது, ஆனால் யோபுவின் சரித்திரமாய் அது காணப்படுகிறது. அப்போ அதில் அவர் பேசும் பொழுது யோபு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றுல இப்படியாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் அவருக்கு பிரதியுத்தரம் சொல்லுகிறதற்கும் நாங்கள் கூடி நியாயத்திற்கு வருகிறதற்கும் அவர் என்னை போல மனுஷன் அல்லவே. எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்குள் இல்லையே என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அர்த்தம் என்னவென்று சொன்னால், யோபு தான் எதற்காக சோதிக்கப்படுகிற, எதற்காக இந்த பாடுகளுக்குள்ளாக தான் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவன் அறியாதிருந்த பொழுது, பிசாசானவனால இந்த சோதனை வந்திருக்கிறது என்று சொல்லி அவன் அறியவில்லை. ஆனாலும் தேவனை மிஞ்சி இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில வந்திருக்க முடியாது. அப்போ ஆண்டவர் இந்த காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் புலம்புகிற பொழுது, எனக்கும் ஆண்டவருக்கும் நடுவாக நின்று பேசத்தக்கதாக ஒரு மனுஷன் இல்லையே, அவரோ தேவனாக இருக்கிறார், அவர் மனிதன் அல்ல என்று சொல்லுகிறான். சத்தியம் வேத வசனம் எண்ணாகமத்தில் சொல்லுகிறது, பொய் சொல்ல அவர் மனுஷனோ சொல்லியும் செய்யாதிருக்க அவர் மனுபுத்திரனோ அல்ல என்று சொல்லி தேவனை குறித்து வார்த்தை சொல்லுகிறது. ஒரு மனிதனை தேவன் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து வேதம் சொல்லும் பொழுது நம்முடைய தேவன் மனிதனாக வெளிப்பட்டார். ஒரு மனிதன் தேவன் ஆவதில்லை, அது ஆக முடியாது. ஆனால் தேவன் நம்மளை ரட்சிப்பதற்கு மனிதனாக வெளிப்பட முடியும் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. விசுவாசத்தினால் ஆண்டவர் ரட்சிப்பை நமக்கு கிருபையாக கொடுக்கிறார் என்பதனால சத்துரு மிக நன்றாய் அறிந்திருக்கிறபடினால் தேவன் என்பவர் ஒருவர், ஆனால் அவர் மனிதனாக வெளிப்படவில்லை, இன்னொருவர் மனிதனாக வந்தார் என்று சொல்லி தவறான பல போதனைகளை கொண்டு வருகிறான். சிலர் இயேசு Christ வை குறித்து எந்த விதத்தில் தவறாக சொன்னாலும் அவரை ஏற்றுக்கொள்ளாத மறுதளிக்கிற காரியமாகவே அது காணப்படுகிறது. அப்ப அதன் அடிப்படையில் இந்த வார்த்தை வேதத்தில் நம்ம கர்த்தராகிய இயேசு Christ வை நமக்கு மத்தியஸ்தன் என்று சொல்லியிருக்கிற வார்த்தை மிக அவசியம். மத்தியஸ்தன் என்றால் என்ன என்று யோபு சொல்லுகிறான்னு சொன்னால், இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன், இருவருக்கும் சம்பந்தம் உடையவனாக அவன் காணப்பட வேண்டும். முக்கியமாக வீக்கா காணப்படுகிறவர்களுடைய பட்சத்துல நின்று பேச வேண்டும். ஏனென்று சொன்னால், வல்லமை உள்ளதான இன்னொரு பக்கத்துல இருக்கிறவர் எளிமையான இன்னொரு பக்கத்துல இருக்கிறவனை தண்டித்து விட முடியும், அழித்து விட முடியும். அப்ப மத்தியஸ்தனுடைய முக்கியமான காரணம் என்ன? யோபு இந்த நாளிலே வாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவன் என்ன கேட்கிறான் என்று சொன்னால், நான் அடிக்கப்படுகிறேன், நான் உபத்திரவப்படுகிறேன், காரணம் என்ன அறியேன். என்னுடைய பக்கத்தில் இருந்து பேசுவதற்கு, எங்கள் இருவருக்கும் நடுவிலே நிற்பதற்கு, இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் இல்லையே, என்னை போல மனுஷன் எனக்காக பேசுவதற்கு இல்லையே என்று சொல்லி பரிதபிக்கிறதான ஒரு நிலைமை. எதற்காக இதை சொல்லுகிறேன்? மத்தியஸ்தன் என்றால் நீங்கள் யார் என்று சொல்லி புரிந்து கொள்வதற்காக. மத்தியஸ்தர் எதற்காக வேண்டும்? அடுத்த கேள்வி. யோபு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் தொடர்ந்து பேசுகிறார். முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து வசனங்களிலே, அவர் தமது மிலாற்றை என்னை விட்டு அகற்றுவாராக, நான் தண்டிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன், காரணம் அறியலனாலும் யோபு அந்த நாளில அவன் தேவனாலே சிட்சிக்கப்படுகிறான் அல்லது தேவன் அனுமதித்ததினால் இந்த காரியம் வந்திருக்கிறது என்று சொல்லி தெளிவாய் அறிந்திருந்தபடியினால தமது மிலாற்றை என்னை விட்டு அகற்றுவாராக, அவருடைய பயங்கரம் என்னை கலங்க பண்ணாதிருப்பதாக, அப்பொழுது நான் அவருக்கு பயப்படாமல் பேசுவேன், இப்பொழுதோ அப்படி செய்ய இடமில்லை. தேவாதி தேவனிடத்துல நெருங்கவும் பயப்படாம பேசவும் ஜெபிக்கவும் எனக்கு வழி இல்லையே, அவராலே தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேனே, அவர் என்னை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் என்னுடைய தகப்பனாய் இருக்கலாம், என்னை சிருஷ்டித்தவராய் இருக்கலாம், ஆனால் என்னுடைய பக்கத்தில் நின்று பேசுவதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லுகிறதான ஒரு ஏக்கம். அப்ப மத்தியஸ்தர் நிச்சயமாக மனிதனுக்கு வேண்டும் என்று சொல்லி இந்த வசனங்கள் சொல்லுகிறது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து நம்ம வாசிக்கிறோம். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாய் இருக்கிறபடியினாலும் தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும் துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கூடாது. எவ்வளவு அற்புதமான வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு Christ நமக்காய் மத்தியஸ்தராக நின்று செயல்பட்ட படியினால இந்த வார்த்தை எழுதுவதற்கு சாத்தியமாகவும் ஆண்டவருடைய சமூகத்திலே தைரியமாக பிரவேசிப்பதற்கான வழியையும் மார்க்கத்தையும் அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அதையும் தன்னுடைய சரீர மரணத்தினால் அவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தை மிக அருமையாய் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான, தேவனுடைய வீட்டின் மேலே யாருக்கு அதிகாரம் இருக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. வேறு யாருக்கும் அதிகாரம் இருக்க முடியாது. அந்த வீட்டினுடைய எஜமானை தவிர வேற யாருக்கும் முழு அதிகாரம் வீட்டின் மேலே காணப்பட முடியாது. அப்ப அந்த வீட்டினுடைய எஜமானா இருக்கிறவர் அவர் வந்தால் மட்டும்தான் இந்த காரியம் சாத்தியமாகும் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த இடத்துலையும் தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகாசாரியர் நமக்கு உண்டு. அப்ப யோபுவினுடைய புலம்பல், யோபு இந்த காரியத்தை அவன் விசுவாசித்தான். ஆனால் அந்த நாட்களிலே அவன் சந்திக்க முடியவில்லை. ஆனாலும் கூட இந்த நாட்களில் அத்தனை பேரும் ஆண்டவருடைய இந்த ஸ்லாக்கியத்தை, நமக்கு அருளின இந்த ஸ்லாக்கியத்தை நாம் ருசிக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு Christ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காரியத்தை செய்திருக்கிறபடினால் தான் எபிரேயர் பத்து பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள வசனங்கள், யோபு எப்படி கேட்டு அவன் புலம்புகிறானோ அந்த வார்த்தையின் வண்ணமாகவே ஒரு மனிதனாக யோபுவை போல காணப்படுகிறதான எந்த ஒரு மனிதனுக்கும் தேவனுக்கும் நடுவே நிற்கத்தக்கதாகவும், நாம் தேவனுடைய சமூகத்திலே தகப்பனுடைய சமூகமாக இருந்தாலும் அதில் தைரியமாக பிரவேசித்து நம்முடைய பிரச்சனைகளை சொல்லவும், நம்முடைய பாவங்களை அவருடைய சமூகத்திலே கொட்டி மனம் திரும்புதலை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு வழி அழகாய் திறக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, மத்தியஸ்தர் ஒருவருக்குரியவர் அல்ல, ஒருவருக்குரியவராக இருக்க முடியாது. உதாரணமாக, ஏன்னா மத்தியஸ்தர் என்று சொன்னால் இரண்டு பக்கத்திற்கும் நடுவில் நிற்கிறவராய் இருக்க வேண்டும். ஒருவருடைய பக்கத்திலே நிற்க முடியாது, ஒருவருக்காக மட்டுமே பேச முடியாது. உதாரணமாக மோசே மத்தியஸ்தன் என்று சொல்லி ஒரு சாதாரண மனிதன், அவன் அவன் மத்தியஸ்தன் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அதே வார்த்தை ஆண்டவராகிய இயேசு Christ வுக்கு பயன்படுத்தும் பொழுது மோசேயை போல் அல்ல, தேவன் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு காரியத்தை அவர் இந்த மத்தியஸ்தன் என்கிறதான அந்த ரோலில் அவர் நிறைவேற்றுகிறார் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். கலாத்தியர் மூன்று பத்தொன்பது இருபது சொல்லுகிறது, மத்தியஸ்தர் ஒருவருக்குரியவராய் இருக்க முடியாது என்று சொல்லி. கலாத்தியர் மூன்று பத்தொன்பது இருபது. அப்படியானால் நியாய பிரமாணத்தின் நோக்கம் என்ன? What is the purpose of law? வாக்குத்தத்தத்தை பெற்ற சந்ததி வருமளவும் அது அக்கிரமங்களின் நிமித்தமாக கூட்டப்பட்டு தேவதூதரை கொண்டு மத்தியஸ்தன் கையிலே கட்டளையிடப்பட்டது. மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, தேவனோ ஒருவர், தேவனோ ஒருவர். ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான சந்ததி வருமட்டுமாக நியாய பிரமாணம் மத்தியஸ்தனுடைய கரத்திலே அது கொடுக்கப்பட்டது, தேவதூதனினால மத்தியஸ்தருடைய கரத்திலே கொடுக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். அது என்ன வாக்குத்தத்தம் பெற்ற சந்ததி என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு Christ வரும் மட்டுமாக, அதாவது இந்த ஒன்றான தேவன் நமக்காக மனிதனாக வெளிப்படும் மட்டுமாக என்று சொல்லி அர்த்தம். ஏனென்று சொன்னால் கலாத்தியர் மூன்று பதினாறு தெளிவாக சொல்கிறது, ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி Christ வே. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பொழுதே ஆபிரகாமுடைய சந்ததியை குறித்து ஆண்டவர் பேசினார். அப்ப அந்த சந்ததி என்று அங்க சொல்லப்படுகிறது Christ வை குறிக்கிற வார்த்தை. ஆபிரகாமுடைய சந்ததியிலே ஒருவர் வெளிப்படுவார் ரட்சிப்பை உண்டாக்கும்படியாக. தேவன் அந்த சந்ததியிலே வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி Christ வை முன்னிட்டு செய்யப்பட்ட வாக்குத்தத்தம். அப்ப சந்ததி, பரிசுத்த சந்ததி அல்லது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி வரும் மட்டுமாக, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி இந்த உலகம் காணும் மட்டுமாக என்ன பண்ண வேண்டுமா, அந்த நியாய பிரமாணம் வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பத்தொன்பது இருபது வசனங்கள் சொல்லுகிறது. அது மத்தியஸ்தனுடைய கரத்திலே கொடுக்கப்பட்டது. அது மோசே. அவன் மத்தியஸ்தன், தேவன் அல்ல, ஒரு சாதாரண ஒரு மனிதன். தேவனோ ஒருவர். அவன் அந்த மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, அவன் தேவனுக்குரியவனாய் காணப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த மனிதர்களுக்காக பேசுகிறவனாகவும் இருக்க வேண்டும். அப்ப இது எங்கிருந்து எடுத்து பேசுகிறார்? ஆதியாகமம் பதினேழு ஏழு சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணும் பொழுது ஆபிரகாமுடைய சந்ததிகளுக்கு என்று சொல்லாமல் சந்ததிக்கு என்று வாக்குத்தத்தம் செய்யப்பட்டது. சரி, என்ன பார்த்தோம்? மத்தியஸ்தர் ஒருவனுக்கு உரியவர் அல்ல என்று மோசேயினுடைய உதாரணத்திலிருந்து நம்ம பார்த்தோம். மத்தியஸ்தர் ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டியதில்லை. மோசே ஆசாரிய ஊழியம் செய்கிறவன் என்று சொல்லி நம்ம வாசிக்கல. ஆரோன் ஆசாரிய ஊழியம் அவனுக்கு கொடுக்கப்பட்டதாய் காணப்பட்டது. ஆனால் மத்தியஸ்தர் என்று சொல்லப்படுகிற அந்த இயேசு Christ ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றவராய் காணப்படுகிறார். எபிரேயர் எட்டு ஆறு எதற்காய் சொல்கிற? வித்தியாசமானவர், அந்த மோசேயை போல அல்ல, வித்தியாசமானவர் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்வதற்காக எபிரேயர் எட்டு ஆறு சொல்லுகிறது, இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தராயிருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார். அப்ப மத்தியஸ்தன் என்று சொல்லப்படுகிறவருக்கு ஆசாரிய ஊழியமும் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பிரமாணங்கள் அப்படி சொல்லப்படவில்லை. அதே மாதிரி மத்தியஸ்தர் என்று சொல்லப்படுகிறவர் அல்லது மோசேயை போல மத்தியஸ்தன் என்று சொல்லி இந்த உலகத்திலே காணப்படுகிற ஒருவன் மரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்கு நடுவில் போய் நிற்பதற்காக மரிக்க வேண்டுமா? இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு Christ மத்தியஸ்தர் மாத்திரமல்ல, நமக்காக அவர் மரித்தார் என்பது முக்கியமான ஒரு சத்தியமாக காணப்படுகிறது. மரித்தவர் உயிர்த்தார். காரணம், அவர் ஜீவன் உள்ளவர், மரணம் அவரை கட்ட கூடாதிருந்தது. எபிரேயர் ஒன்பது பதினைந்து வாசிக்கிறோம். ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணம் அடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கிறார். மத்தியஸ்தன் மரிக்க வேண்டியதில்லை. ஆனால் மத்தியஸ்தராய் காணப்படுகிறதான இயேசு Christ நமக்காக அவர் மரித்தார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப வித்தியாசமானவர் யார் என்று சொல்லி நிச்சயமாக அறிய வேண்டும். அவரை வேறொருவராக பார்த்தோம் என்று சொன்னால் ரட்சிப்பு என்பது நம்முடைய ஆத்மாவுக்கு உண்டாக முடியாது என்கிற சத்தியத்தை கிறிஸ்தவர்கள், வேதத்தை விசுவாசிக்கிற ஜனங்கள் இந்த நாளிலே புரிந்து கொள்ள வேண்டும்.